விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 84ஆம் திருநாமம் க்ருதயே நமஹ. பத்ம புராணத்தின் 5வது கண்டமான பாதாள கண்டத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு சம்பவம். அயோத்தியை ராமன் ஆண்டு வந்த காலத்தில் அகஸ்தியர் ராமனை சந்தித்து ராவணனின் வரலாறுகளை எடுத்து சொன்னார். அதை கேட்ட ராமன், புலஸ்திய ரிஷியின் குலத்தில் பிறந்த இருவரை நான் கொன்றுவிட்டேனே, இதற்கு நான் ஏதேனும் பிராயச்சித்தம் செய்ய வேண்டுமே என்றான். சமூக விரோதிகளான அவர்களை கொன்றதற்கு எந்த பிராயச்சித்தமும் தேவையில்லை என்றார் அகஸ்தியர். எனினும் ராமன் அதை ஏற்கவில்லை. தன் குலகுருவான வசிஷ்டரையும் அழைத்தான் ராமன். வசிஷ்டர், அகஸ்தியர் இரு ரிஷிகளையும் கொண்டு கங்கை கரையில் அஸ்வமேத யாகம் செய்தான் ராமன். லாயத்தில் கட்டப்பட்டிருந்த பல குதிரைகளுள் ஒன்றை யாகத்தில் பலியிடுவதற்காக அகஸ்தியர் தேர்வு செய்தார். அந்த குதிரையை உலகெங்கும் சுற்றி வருவதற்காக அவர்கள் அனுப்பிய போது ராமனின் மகன்களே அதை சிறைப்பிடித்த வரலாறும் அது மீட்கப்பட்ட வரலாறும் வாசகர்கள் அறிந்ததே. யாகத்தின் இறுதி கட்டத்தில் குதிரை பலியிடப்பட வேண்டும். அப்போது ராமன் விதிப்படி தன் வாளை எடுத்து குதிரையை வெட்டப்போனான். ஆனால் அந்த குதிரை காற்றில் மறைந்து விட்டது. இதென்ன ஆச்சரியம் என்று அகஸ்தியரை பார்த்தான் ராமன். ஆனால் அதற்குள் அங்கே பொன்மயமான ஒரு விமானம் தோன்றியது. அதில் ஒரு தேவன் அமர்ந்திருந்தான். அவன் ராமனை நோக்கி கைகூப்பி, பிரபுவே, நான் வேதம் கற்ற அந்தணன். கங்கை கரையில் ஒரு வேள்வி செய்து கொண்டிருந்தேன். அப்போது துர்வாசர் அந்த வழியாக வந்தார். என் ஆணவத்தால் அவரை கண்டும் காணாதவன் போல இருந்து விட்டேன். அதனால் யாகத்தில் பலியிடப்படும் மிருகமாக நான் பிறக்க வேண்டும் என்று துர்வாசர் என்னை சபித்தார். நான் சாப விமோசனம் கேட்டபோது ராமனின் கரம் உன்மேல் பட்டதும் உன் சாபம் தீரும் என்றார். இப்போது உம்முடைய அருளால் சாப விமோசனம் பெற்றேன் என்று சொல்லிவிட்டு அவன் தேவலோகம் சென்றான். இப்போது அகஸ்தியர் ராமனை பார்த்து புன்னகைத்தார். அவர் இந்த குதிரையை தேர்வு செய்ததற்கான காரணத்தை ராமன் புரிந்து கொண்டான். ஆனால் மகரிஷியே, யாகம் பூர்த்தி அடையாமல் இப்படி நின்று போய்விட்டதே, மேற்கொண்டு எப்படி இதை நிறைவு செய்வது என்று அகஸ்தியரிடம் கேட்டான் ராமன். பிராயச்சித்தம் செய்வதாக சொல்லி தொடங்கப்பட்ட இந்த யாகம் நின்றதால் இப்போது இதற்கு ஒரு பிராயச்சித்தம் செய்யும் நிலை ஏற்பட்டுவிட்டதே என்று அகஸ்தியரும் புலம்பினார். அப்போது வசிஷ்டர் தம் சிஷ்யர்களை அழைத்து கற்பூரம் எடுத்து வர சொன்னார். அந்த கற்பூரத்தை கொண்டு ராமனுக்கு கற்பூர ஆரத்தி காட்டினார் வசிஷ்டர். என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டான் ராமன். ராமா, எந்த செயலாக இருந்தாலும் அதை செய்விப்பவன் நீ.
நீ செய்விக்காவிட்டால் உலகில் ஏதும் நடக்காது. நீயின்றி ஓரணுவும் அசையாது. அனைத்து செயல்களையும் நீ இயக்குவதால் நீயே செயல் கிருதிக என்றழைக்கப்படுகிறாய். எனவே அனைத்து செயல்களின் வடிவில் இருப்பவனான உனக்கு மங்கள ஆரத்தி காட்டிவிட்டபடியால் அஸ்வமேத யாகமாகிய இந்த செயல் இனிதே நிறைவடைந்ததாக பொருள் என்றார் வசிஷ்டர். தொடர்ந்து அவர் மங்கள ஆரத்தி காட்ட அத்தனை தேவர்களும் பூமிக்கு வந்து ராமா நீயே செயல், நீயே செய்விப்பவன் என்று ராமனை துதித்தார்கள். செய்விப்பவராகவும் செயல் வடிவில் இருப்பவருமான திருமால் கிருத்திக என்றழைக்கப்படுகிறார். அதுவே சஹஸ்ரநாமத்தின் 84வது திருநாமம். கிருத்தையே நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் தொடங்கும் அனைத்து நல்ல செயல்களும் இனிதே நிறைவடையும்படி திருமால் அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.